Eagle பருந்து பற்றி தெரிந்துகொள்ளுங்கள். பருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கூட எலியையோ மீனையோ எளிதில் பார்க்க முடியும். உயரமாகவும் நீண்ட நேரமும் பறக்கக்கூடியவை. புயலுக்கு பயப்படாமல் புயல் காற்றின் மேல் பறந்துவிடும். அதனால் பருந்து துணிவின் சின்னம் என்று கருதப்படுகிறது. சில பருந்துகள் எழுபது ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. கொடிய வேட்டைக்காரன் சிறு பறவைகள், முயல்கள், கோழிகள் போன்றவற்றை வேட்டையாடி கொன்றுவிடும். பெரும்பாலும் தனியாகவே வாழும். குழுவாக வாழ்வது அரிது. சில வேளைகளில் விவசாயிகள் வளர்க்கும் சேவல்கள், வாத்துக்களை பிடித்து செல்வதால் விவசாயிகள் விரும்ப மாட்டார்கள். பருந்து பறக்கும்போது ஒரு மணி நேரத்திற்கு மூன்று நூறு கிலோமீட்டர் வேகத்தை அடைய முடியும். பருந்து தனது நகங்களால் தன் உடல் எடையை விட பத்து மடங்கு எடை வரை தூக்கிச் செல்லும் சக்தி கொண்டது. பருந்து வயதாகும் போது அதன் அலகும் நகங்களும் மிகவும் பெரியதாகி உணவுக்கு தடையாகிறது. அப்போது பருந்து தன்னுடைய அலகையும் நகங்களையும் கல்லில் அடித்து உடைத்து புதியவை வளரும் வரை வலி தாங்கி உயிர் வாழும். பருந்தின் பார்வை மனிதனை விட எட்டு மடங்கு கூர்மையானது. பருந்துகள் தங்கள் கூட்டை முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் பயன்படுத்தும்.